ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி அஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை துதியை திதி இரவு ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதியாகும். கேட்டை நட்சத்திரம் பகல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மூல நட்சத்திரமாகும். சித்தி நாமயோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சாத்தியம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் காலை எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வணிசை கரணமாகும். நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி வாயில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்த தான் பஞ்சாங்கமாகும். திருதியை திதி சூனிய ராசிகள் சிம்மம் மகரமாகும். ஆயுள நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபயோகச்சொல் யூடியூப் யூடியூப் சேனல் மூலம் திருமண வரன் பார்ப்பவர்கள் உங்களுடைய ஜாதகம், போட்டோ, முழு பயோடேட்டா விவரங்களை சுபேச்சொல் யூடியூப் சேனல் வாட்ஸ்அப்புக்கு உடனே அனுப்பி வைக்குங்கள். கூடிய விரைவில் திருமணம் நடக்க நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.